வணக்கம், நான் உங்கள் கௌசி. கவிக்கோ வெல்லவூர் கோபால் அவர்களுடைய கண்ணகி வழிபாடு பார்வையும் பதிவும் என்ற நூலிலிருந்து இன்று வடபகுதி கண்ணகி கோயில்கள் பற்றி பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள், காணொளிக்குள் போவோம். புங்குடுதீவு கண்ணகி மிக நீண்ட கால பாரம்பரியத்தை கொண்ட வடபிரதேச கண்ணகி ஆலயங்களில் புங்குடுதீவு கண்ணகி ஆலயமும் வரலாற்று பெருமைக்குரியதாகும். சமஸ்கிருத மயமாக்கலில் இவ்வாலயம் ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயமாக மாற்றப்படைய நேர்ந்தாலும் சாதாரண மக்கள் புங்குடுதீவு கண்ணகி அம்மன் என்றே அன்றும் இன்றும் அழைத்து வருகின்றார்கள். புங்குடுதீவு தெற்கு கடற்கரையில் அழகிய மணப்பரப்பில் அமைந்த மூர்த்தி, தலம், தீர்த்தம், பூவரசு விருட்சம் என எல்லா அம்சங்களும் நிறைந்த இத்திருத்தலத்தின் வரலாறு ஆயிரத்தி ஐநூறு வாக்கில் ஆரம்பிக்கின்றது. கதிரவேலு ஆறுமுகன் உடையார் என்பவரே இவ்வாலயத்தின் தோற்றுவாய்க்கு முன்னீடுகாரராய் கள ஆய்வில் தெரிய வருகின்றது. இங்கு பேழையுடனான கண்ணகியின் சிலை கண்டெடுக்கப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக அதன் தொடக்க வரலாறு அமைகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் இவ்வாலய புனரமைப்பு இடம்பெற்ற போது கரு அறையில் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பாளையும் இரண்டாம் மண்டபத்தில் வடபுறத்தில் தெற்கு வாசலை நோக்கியவாறு கண்ணகி அம்பாளும் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. வெள்ளன்பதி இலுப்பண்டை நாச்சியார் ஆலயத்தின் புளிய மரத்தில் பள்ளி கொண்டிருக்கும் நாகபாம்பு இங்குள்ள கண்ணகி அம்மனுக்கு உற்சவம் இடம்பெறும் போது அதன் வாயில் பூவெடுத்து செல்வதாக பலரும் கூறுகின்றனர். கண்ணகி கோட்டத்தில் சித்ரா பௌர்ணமியில் கண்ணகிக்கு காலங்காலமாக விழா எடுப்பது போன்று இங்கு கண்ணகி அம்பாளுக்கு தேர் திருவிழா வெகு விமர்சையாக இடம்பெறுவது ஒரு சிறப்பம்சமாகும். அடுத்து சுதுமலை கண்ணகி ஸ்ரீ புவனேஸ்வரி. இன்று ஸ்ரீ புவனேஸ்வரி அம்மனாக கொள்ளப்படும் இவ்வாலயம் ஆறுமுக நாவலரால் மாற்றம் பெற்ற கண்ணகி ஆலயமாகும். மதுரையை தீக்கிரையாக்கிய கண்ணகி நாகமாக மாறி முதலில் நயினாதீவுக்கும் பின்னர் சுருவில், வட்டுக்கோட்டை, நவாலி, கழுவோடை, சுதுமலை, சிரணி, அங்கநாமைக்கடவை, அளவெட்டி, வற்றாப்பளை என பத்து இடங்களில் தரித்ததாகவும் அவர் தரித்த இடங்களில் அன்று கொட்டில்கள் அமைத்து வழிபாடு இடம்பெற்றதாகவும் இது தொடர்பான கர்ண பரம்பரை கதையொன்று இன்றும் இம்மக்களிடம் நிலை பெற்றிருப்பதை அறிய முடிகிறது. கண்ணகி சுதுமலையில் தங்கி இளைப்பாறிய இடத்தில் சுதுமலை மக்கள் ஒரு கொட்டில் அமைத்து தங்கு சங்களை கண்ணகி என பெயரிட்டு வழிபாடு செய்து வந்ததாகவும் தகவல்கள் பெறப்படுகின்றன. இது பர்வத பத்தினி என அழைக்கப்பட்டதுவும் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டில் யாழ்ப்பாண கச்சேரியில் இவ்வாலயம் பர்வதா பத்தினி என பதிவு செய்யப்பட்டிருப்பதுவும் இதற்கு சான்றாக கொள்ளப்படுகின்றது. வைகாசி பௌர்ணமியை ஒட்டியதாக கண்ணகிக்கு உற்சவம் இடம்பெறும் நிலையில் இவ்வாலயத்தில் வைகாசி விசாக பௌர்ணமியில் தீர்த்தோற்சவ நிகழ்ச்சி இடம்பெறும் வண்ணம் புவனேஸ்வரி அம்மனின் உற்சவ நிகழ்வு முடிவுறுவதையும் நாம் கவனத்தில் கொள்ளலாம். அடுத்து மட்டுவில் கண்ணகி பன்றித்தலைச்சி. யாழ்ப்பாண குடாநாட்டிலுள்ள வரலாற்று புகழ்மிக்க கண்ணகியம்மன் ஆலயங்களுள் பன்றித்தலைச்சியம்மன் ஆலயமும் குறிப்பிடத்தக்கதாகும். சாவகச்சேரி புத்தூர் வீதியில் மட்டுவில் பதியில் இது அமைந்துள்ளது. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னர் இயற்கை வனப்பு மிக்கதாக விளங்கிய மட்டுவிலில் அம்மன் வந்தமர்ந்து பல அற்புதங்களை நிகழ்த்தி மக்களுக்கு அருள் பொழிந்ததாகவும், பின்னர் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதில் அழகிய கோவில் அமைத்து வழிபாடு செய்யப்பட்டு வருவதாகவும் இதன் வரலாறு கூறப்படுகின்றது. இதற்கு சான்றாக ஆலய மூலஸ்தானத்தில் பின்புறமாக பொறிக்கப்பட்டுள்ள தகவலை சான்றாக கொள்ள முடியும். இவ்வாலயத்தின் தென்புறமாக சுமார் நூறடி சதுரம் கொண்ட தீர்த்தக்கேணியும் அமைக்கப்பட்டுள்ளது. இவ்வம்மனுக்கு பன்றித்தலைச்சி என பெயர் வந்தமைக்கு அங்கு வாய்மொழி வரலாறு ஒன்றும் கூறப்படுகின்றது. முன்பொருகால் இவ்வாலயத்தில் பறையடிக்கும் பக்தன் ஒருவன் ஆலய வளவுக்குள் வந்த பசுவை விரட்டுவதற்காக தன்னிடம் இருந்த கூரிய ஆயுதத்தால் அதற்கு எறிய அது துடிதுடித்து இறந்ததாகவும், பயம் மேலிட்டால் அவன் அப்பசுவை யாருக்கும் தெரியாவண்ணம் பரந்த ஆலய வளவின் பின்புறம் புதைத்து விட்டதாகவும், இதை எப்படியோ அறிந்து கொண்ட மாட்டின் சொந்தக்காரன் கோவில் பொறுப்பாளரிடம் முறையிட்டதாகவும், அதனால் அம்மனின் பக்தன் அம்மனை மன்றாடி தெண்டனிட்டு தன்னை காப்பாற்றுமாறு வேண்டியதாகவும், அன்றிரவே வயோதிப பெண் வடிவில் அவனது கனவில் தோன்றிய கண்ணகி அவனை பன்றியையே கொன்று புதைத்ததாக கூறும்படி சொல்லி மறைந்ததாகவும், மறுநாள் அக்குளியலை தோண்டிய போது அங்கு பன்றி தலையே தென்பட்டதாகவும், அது முதல் கொண்டு அம்மனுக்கு பன்றி தலைச்சி என பெயர் வந்ததாகவும் கூறப்படுகின்றது. இதில் ஒரு சிறப்பு அம்சமாக வயோதிப பெண்ணாக பக்தனது கனவில் தோன்றிய கண்ணகி அம்மனை அம்மக்கள் கிழவி என அழைப்பதை இங்கு முக்கியமாக பதிவு செய்ய வேண்டியுள்ளது. அடுத்து காரைநகர் வலந்தலை கண்ணகி. வடபிரதேசத்தில் நீண்டகால பாரம்பரியமிக்க ஆலயங்களில் காரைநகர் வலந்தலை கண்ணகி ஆலயமும் முக்கியத்துவம் பெற்றதாகும். தற்போது இங்கு அமைந்துள்ள ஆலயம் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தைந்தில் மீளமைக்கப்பட்டதாக அதன் வரலாறு கூறுகின்றது. இங்குள்ள கண்ணகி அம்மனின் சிலையானது சந்தன மரத்தினாலானதாகும். நாவலர் காலத்தை தொடர்ந்து சில ஆண்டுகள் இதன் வழிபாடு தளர்வுற்று காணப்பட்டாலும் மீண்டும் கண்ணகி வழிபாடு இங்கு முக்கியத்துவம் பெற்றே வந்துள்ளது.
சித்திரை வருடப்பிறப்பை அடுத்து வரும் முதல் வெள்ளிக்கிழமை கும்பஸ்தாபனம் இடம்பெற்று ஒன்பது நாட்கள் அம்மனுக்கு சிறப்பான விழா இடம்பெறுகின்றது. இறுதி நாளில் ஊர் மக்கள் அம்மனுக்கு பொங்கலிட்டு வழிபடுவர். இங்கு வெளத்தலை கண்ணகிக்கு புதிய ஆலயம் இயற்றும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளமை மிக்க வரவேற்புக்குரியதாகவே கொள்ளப்படும். அல்வாய் மேற்கு தேவரையாளி கண்ணகி. அல்வாய் மேற்கு தேவரையாளி கண்ணகி அம்மன் மிக நீண்டகால வழிபாட்டு பின்னணியை கொண்ட கண்ணகி அம்மன் ஆலயம் என்று பெறப்படும் தகவல்கள் உறுதி செய்வதோடு தற்போதுள்ள ஆலயம் சுமார் அஞ்சூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டதென கூறப்படுகின்றது. ஆறுமுக நாவலரது கண்ணகி வழிபாட்டுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட செயல்பாடுகளுக்குள் மிக இறுக்கமான சிக்குண்ட இவ்வாலயத்தில் மாரியம்மன் பிரதிஷ்டை செய்யப்பட்டு வழிபாடு இயற்றப்பட்டதாகவும் காலப்போக்கில் அப்பகுதி மக்களின் வலுவான எதிர்ப்பினால் மீண்டும் மாரியம்மனுடன் கண்ணகியம்மனையும் பிரதிஷ்டை பண்ணி வழிபாடு இயற்றியதாகவும் கள ஆய்வுகள் கூறுகின்றன. தற்போது இங்கு புதிதாக ஒரு ஆலயம் அமைக்கும் முயற்சியும் மேற்கொள்ளப்பட்டிருப்பது தெரிய வருகின்றது. கற்கோவளம் ஸ்ரீ பத்தினி அம்மன். யாழ் வடமராட்சி பகுதியில் நீண்டகால பாரம்பரியமிக்க கண்ணகி வழிபாட்டினை முன்னிறுத்தும் ஒரு வழிபாட்டு தலமாக மிளிர்வது கற்கோவளம் ஸ்ரீ பத்தினியம்மன் ஆலயமாகும். வடபகுதியின் ஏனைய ஆலயங்கள் கண்ணகி பெயரை கொண்டுள்ள தன்மையில் கற்கோவளத்தில் அமைந்துள்ள இவ்வாலயம் பத்தினி பெயரை தாங்கியுள்ளமை ஆய்வில் முக்கியத்துவம் பெறுவதாக உள்ளது. கஜபாகு மன்னன் பத்தினியம்மன் சிலையோடு நாடு திரும்பி இலங்கையில் பத்தினியம்மன் வழிபாட்டினை தொடங்கிய காலத்தே இங்கும் வழிபாடு ஆரம்பிக்கப்பட்டது எனவும் அதனாலேயே பத்தினியம்மன் என அழைக்கப்பட்டதாகவும் இதற்கு காரணம் கூறப்படுகின்றது. ஆகம முறை சார்ந்த நித்திய பூசை இடம்பெறும் இவ்வாலயத்தின் விசேட தினங்கள் அனைத்திலும் சிறப்பு பூசைகள் இடம்பெறுகின்றன. புரட்டாசி மாதத்தில் இங்கு இடம்பெறும் மானம்பூர் திருவிழா மிக சிறப்பு வாய்ந்ததாகும். விழா நிறைவில் இங்குள்ள தீர்த்தக்கேணியில் கும்பம் சொரிவதன் மூலம் பத்தினியம்மன் குளிர்ச்சியுற்று எல்லா வளங்களையும் தருவதாக இப்பகுதி மக்கள் மனதார நம்புகின்றனர். அடுத்து மண்டைத்தீவு சாம்பலோடை கண்ணகி. மண்டைத்தீவு சாம்பலோடை கண்ணகி அம்மன் தீவு பகுதியில் நீண்டகால பாரம்பரியத்தை கொண்டதாகும். இதனது ஏழு நாட்களை கொண்டு வருடாந்த பொங்கல் உற்சவம் வைகாசி பூரணையில் இடம்பெறுவதாகும். அடுத்து எழுது மட்டுவாழ் விழுப்பளை கண்ணகி.
எழுது மட்டுவாழ் விலுப்பளை கண்ணகியின் தோற்றுவாய் வடபிரதேச கண்ணகி வழிபாட்டின் தொடக்க காலத்தை மையப்படுத்துவதாக அமைவதால் இதனது முக்கியத்துவம் உணரப்படவே செய்யும். சேரன் செங்குட்டுவன் கண்ணகி விழாவெடுத்த நிகழ்வில் கலந்து கொண்டு நாடு திரும்பிய கஜபாகு இலங்கையில் கண்ணகிக்கு வழிபாடு இயற்றிய காலத்தே எழுது மட்டுவாழிலும் வழிபாடு இயற்றப்பட்டதாக கூறப்படுவதால் இதன் வரலாற்று காலம் பல நூறு ஆண்டுகளை உள்ளடக்கியதாகவே அமையும். முள்ளியவளை ஆதிக்கண்ணகி அம்மன். இது பற்றிய குறிப்புகள் இந்த நூலில் இல்லை, ஆனால் அது பற்றிய ஒரு படம் மட்டுமே இருக்கின்றது. அடுத்ததாக வவுனியா கிடாச்சூரி கண்ணகி முத்துமாரியம்மன். வவுனியா சாஸ்திரி கூலக்குளத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த இவ்வாலயம் கிடாச்சூரி கண்ணகி முத்துமாரியம்மன் என்ற பெயராலேயே பதிவுகளில் குறிப்பிடப்படுகின்றது. இதில் கண்ணகிக்கும் முத்துமாரிக்கும் ஒரே நேரத்தில் வழிபாடு செய்யப்படுவதாகவும் ஆணிப்பூரணியை மையப்படுத்தி பத்து நாட்கள் மிக சிறப்பாக விழா இடம்பெறுவதும் பதினோராம் நாள் அதிகாலை பொங்கல் படைத்து வழிபாடு செய்வதும் முக்கிய நிகழ்வாக அமைகின்றது. இதன் பெயர் குறித்து சொல்லப்பட்ட தகவல்களில் நாவலர் காலத்தில் யாழ்ப்பாணத்தில் ஏற்பட்ட தாக்கத்தின் பிரதிபலிப்பாகவே இதனை பார்க்க முடிகின்றது என காரணம் கூறப்படுகின்றது. எனின் இங்குள்ள பெரும்பாலான மக்கள் இவ்வாலயத்தை கண்ணகி கோவில் என்றே குறிப்பிடுவதையும் அவதானிக்க முடிகின்றது. தற்போது இவ்வாலயத்துக்கான ராசகோபுர வேலைகள் இதன் அறக்காவலர்களது முழு முயற்சியில் மிக துரிதமாக இடம்பெறுவது குறிப்பிடத்தக்கது. அடுத்து வதிரி உல்லிய நொல்லை கண்ணகி. வடமராட்சி பகுதியில் முக்கியத்துவம் பெற்ற பண்டைய ஒரு கண்ணகி வழிபாட்டு தலம் வதிரி உல்லியநொல்லை கண்ணகி ஆலயமாகும். யாழ்ப்பாண பிரதேசத்திற்கு கண்ணகி வழிபாட்டு மரபு இரு பண்பாட்டு பாதைகள் ஊடாக வந்ததென ஆய்வாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். இதில் கஜபாகு ஊடான கண்ணகி மரபு ஒரு புறம், மற்றையது வடமராட்சிக்கான கண்ணகி வழிபாட்டு மரபாக குறிப்பிடப்படுகின்றது. இதில் வடமராட்சி மரபானது கண்ணகி அம்மனால் நேரடியாக ஏற்படுத்தப்பட்டது என்பது பலரது நம்பிக்கையாக உள்ளது. மதுரையை எரித்த பின்னர் கண்ணகி ஒற்றைச் சிலம்புடன் வடமராட்சியின் பொலிகண்டி பகுதிக்கு வந்ததாகவும் அங்கு தொடங்கிய பயணம் தேவரையாளி, வதிரி உள்ளிய நொல்லை, சுட்டிபுரம் என தொடர்ந்து வற்றாப்பளை நோக்கி சென்றதாகவும் கூறப்படுகின்றது. உள்ளிய நொல்லையில் கண்ணகி தரித்திருந்து சென்றதால் அங்கு கண்ணகிக்கு கோவில் எடுத்து வழிபாடு இயற்றத் தொடங்கியதாக அதன் தோற்றுவாய் குறித்த தகவல்கள் தெரிவிக்கின்றன. அடுத்து குஞ்சு பரந்தன் பொறிக்கடவை கண்ணகி அம்மன். வடபிரதேசத்தில் கிளிநொச்சி பகுதியில் கோவில் கொண்டு அருள்பாலிக்கும் குஞ்சு பரந்தன் பொறிக்கடவை கண்ணகி அம்மன் நீண்டகால வரலாற்று பாரம்பரியத்தை கொண்டது. கஜபாகுவின் கண்ணகி வழிபாடு தொடர்பான வழிநடத்தே உருவான ஆலயங்களில் ஒன்றாக இதனை அடையாளப்படுத்துவதாக தகவல்கள் கூறப்பட்டாலும் இதன் மூல ஆலயமானது சுமார் அறுநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக இது தொடர்பான ஆய்வுகள் புலப்படுத்துகின்றன. அடுத்தது மடு கோவில்குளம் கண்ணகி.
ஆங்கிலேயர் ஆட்சியில் இல்லாதொழிக்கப்பட்ட மடு கண்ணகியம்மன் ஆலயம் தொடர்பில் இன்று ஆய்வுகளில் பெறப்படும் பல்வேறு தகவல்களின் அடிப்படையில் அதன் உண்மைத்தன்மையை நிலைநிறுத்த முடிகிறது. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதில் ஆர் டபிள்யூ லீவர்ஸ் என்பவரால் எழுதப்பட்ட Manual of the North Central Province R W Leavers ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பது நமது கவனத்தை ஈர்ப்பதாகும். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் இலங்கையின் மக்கள் கணக்கெடுப்பு அறிக்கைக்காக அதன் பொறுப்பாளராக செயல்பட்ட இ பி டென்கம் அவர்களுக்கு அப்போதைய யாழ்ப்பாண மறைமாவட்ட ஆயர் வழங்கிய தகவல்களும் நமது கவனத்தை ஈர்ப்பதாகும். மேலும் Myth and Hidden History of Madhu Church Manor Northern Sri Lanka என்னும் அறிக்கையானது முக்கிய தகவல்களை வெளிப்படுத்துவதையும் காணலாம். முதலாம் கஜபாகு நூற்றி பதினொன்று தொடக்கம் நூற்றி முப்பத்தி ஆறு இலங்கையில் பத்தினி வழிபாட்டினை அறிமுகப்படுத்தியதைத் தொடர்ந்து அவனது ஆட்சி காலத்தில் மடுவிலும் பத்தினிக்கு கோவில் எழுப்பப்பட்டமையும் அப்பிரதேச மக்களால் சிறப்பான வழிபாடு அங்கு இயற்றப்பட்டமையும் அதன் மூலம் அறிய வருகின்றது. தற்போது மடுமாதா கிறிஸ்தவ தேவாலயம் அமைந்திருக்கும் இடத்தினை ஒட்டியதாக அது அமைந்திருந்தா அன்றேல் ஆங்கில ஆட்சியாளரால் பத்தினி ஆலயம் அகற்றப்பட்டு கிறிஸ்தவ தேவாலயம் அமைக்கப்பட்டதா என்பதை நம்மால் கண்டறிய முடியவில்லை. எனினும் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது வரையான நீண்ட காலத்தே அங்கு பத்தினியம்மன் கோவிலும் அதன் அருகே கோவில் குளமும் இருந்ததாக லீவஸ் குறிப்பிடுவதையும் அந்நூலானது அக்காலத்தை ஒட்டிய காலத்தே எழுதப்பட்ட நூல் என்பதாலும் அவரும் ஒரு ஆங்கிலேயர் என்பதாலும் அதன் உண்மைத்தன்மை புலப்படவே செய்யும். மேலும் மேல் மாகாணத்தின் கரையோர பகுதிகளிலிருந்த சில பத்தினி தேவாலயங்கள் ஆங்கிலேயர் ஆட்சியில் பௌத்தர்கள் மற்றும் இந்துக்கள் கிறிஸ்தவர்களாக ஆக்கப்பட்டதைத் தொடர்ந்து புனித அன்னம்மாள் தேவாலயங்களாக மாற்றமுற்றதாக பல சிங்கள ஆய்வாளர்கள் குறிப்பிடுவதும் நம் கவனத்தை ஈர்ப்பதாகும். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தாறில் தான் மடுமாதா தேவாலயம் கட்டப்பட்டது என்பதை இதில் நாம் முக்கியமாக குறிப்பிட்டாக வேண்டும். இப்பொழுது வடமேற்கு பிரதேசத்தில் இருக்கின்ற கோயில்களில் சிலாபம் திமிலை கண்ணகி என்ற கோயில் பற்றி பார்ப்போம். இலங்கையில் வடமேற்கு பகுதியான சிலாபம் மற்றும் புத்தள பிரதேசத்திலும் வடக்கின் மன்னார் பகுதியிலும் கண்ணகி கோவில்கள் உட்பட பல இந்து கோவில்கள் போர்த்துகேயரால் அழிக்கப்பட்டு கிறிஸ்தவ தேவாலயங்கள் உருவாக்கப்பட்ட சூழலில் நீண்ட கால வரலாற்றை கொண்ட சிலாபம் திமிலை கண்ணகி சிலையை அங்கு வாழ்ந்த இந்துக்கள் அடர்ந்த காட்டுப்பகுதிக்குள் மறைத்து வைத்து வணங்கியதாகவும் பின்னர் முறையாக கோயில் அமைத்து வழிபாடு இயற்றி வந்ததாகவும் இதன் வரலாறு கூறுகின்றது. இவ்வாலயமானது வடமேற்கு பிரதேசத்தில் கண்ணகி வழிபாட்டினை முன்னெடுக்கும் பெருமை ஆலயமாக திகழ்வது குறிப்பிடத்தக்கதாகும். வைகாசி பூரணியை ஒட்டிய பொங்கல் விழாவில் பெருமளவு பக்தர்கள் பங்கு கொண்டு வழிபாடு இயற்றுவதும், சிலாப முன்னேஸ்வர பெருமானின் திருவிழா காலத்தில் பாத யாத்திரை வரும் அடியார்கள் இவ்வாலயத்தில் தங்கி செல்வதும் இதன் தனிச்சிறப்பாகும். அடுத்ததாக மேற்கு பிரதேசம் கொழும்பு வெள்ளவத்தை ஸ்ரீ வீரமகா கண்ணகி. கொழும்பு மாநகரில் தமிழ் இந்துக்களின் ஒரே ஒரு கண்ணகி அம்மன் வழிபாட்டுத் தலமாக இன்றும் மிளிர்வது வெள்ளவத்தை மல்லிகா வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வீரமகா கண்ணகியம்மன் ஆலயமாகும். இதனது தோற்றுவாயில் மிக குறுகிய கால வரலாற்றை இது கொண்டிருப்பதாக அறியப்பட்டாலும் இவ் அம்மனின் அற்புதங்கள் குறித்து பரவலாக பேசப்படுவது அவதானிப்புக்குரியதாகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இன்று இவ்வாலய நிர்வாகியாக பணிபுரியும் திரு ஜெகதீஸ்வரனின் கனவில் காட்சி கொடுத்த கண்ணகி தெய்வம் கூறியதற்கிணங்க கொழும்பு முகத்துவாரத்தில் பூட்டியிருந்த ஒரு வீட்டின் பெட்டகத்தில் இருந்து காலில் சிலம்புடனான ஒரு அழகிய கண்ணகியம்மன் சிலை கண்டெடுக்கப்பட்டு தற்போது இந்த இடத்தில் பலகை கொட்டிலொன்று அமைத்து அதில் அம்மனை பிரதிஷ்டை செய்து வழிபாடு ஏற்றப்பட்டது. பின்னர் அம்மனுக்கு நிரந்தர கோவில் அமைக்கப்பட்டு கூடவே கண்ணகி அம்மனின் பிரிதொரு விக்கிரகம் ஒன்றும் பிரதிஷ்டை செய்யப்பட்டு இரண்டாயிரத்தி ஏழில் குடமுழுக்கு செய்யப்பட்டது. ஆகம முறை வழிபாட்டினை கொண்ட அம்மனுக்கு செவ்வாய் வெள்ளி தினங்களுடன் பூரணை நாளிலும் சிறப்பு பூசைகள் இடம்பெற்று வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்படுகின்றது. அழகிய கோலத்தில் காட்சி தரும் இவ்வம்மனின் கரத்தில் சிலம்பு போடப்பட்ட சூலாயுதம் காட்சி தருவது கவனத்திற்குரியதாகும்.